இன்று பங்குனி மாதத்தில் குபேரருக்கு உகந்ததான வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். இதை குபேர பிரதோஷம் என்றும் சொல்வார்கள். பொதுவாகவே நமக்கு செல்வம் வேண்டுமென்றால், ஐஸ்வர்யம் வேண்டுமென்றால் குபேரனையோ மகாலட்சுமியையோ வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட குபேரனுக்கும் மகாலட்சுமிக்குமே செல்வத்தை அருளும் சக்தியை கொடுத்தவர் அந்த சொர்ணாகர்ஷண பைரவர். சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரின் மந்திரத்தை இன்று குபேர பிரதோஷத்தன்று ஒரு முறை சொன்னாலோ அல்லது ஒலிக்கச் செய்து கேட்டால் கூட கனவில் கூட எதிர்பார்க்காத அளவிற்கு செல்வம் வந்து சேரும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் தனந்தரும் வயிரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனந்திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்ந்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினந்தவிர்த்தன்னையின் சின்மயப் புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளந்தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திடத் தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழுநிலவதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையைச் செபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான். நான் முகன் நான் என்பான். தேனிலில் பழத்தைச் சேர்த்தவன் ருசிப்பான். தேவைகள் நிறைத்திடுவான் வான்மழை எனவே வளங்களைப் பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான். பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணினில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான். பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களை தண்டை கைகளில் மணியணி கனகனாய் இருந்திடுவான் நிழல் தரும் கற்பகம் நினைத்திடப் பொழிந்திடும் நின்மகன் நான் என்பான் தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகன் ஆணவத் தலையினைக் கொய்தான் சத்தொடு சித்தானான் புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான் பதரினைக் குவித்து செம்பினை எறிந்தான் பசும்பொன் இதுவென்றான் தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷத்திரப்பாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா செகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். எளிமையாக அனைவராலும் சொல்லக்கூடிய வண்ணம் தமிழிலேயே இருக்கக்கூடிய இந்த சொர்ணாகர்ஷண பைரவரின் மந்திரத்தை உங்களால் முடிந்தால் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் சொல்லச் சொல்ல ஓதச் செய்யுங்கள். அதோடு முடிந்தால் கோவிலுக்கு சென்று சிவபெருமானின் சந்நிதிக்கு முன்பாக இந்த மந்திரத்தை சொன்னாலோ ஒலிக்கச் செய்து கேட்டாலோ அவ்வளவு புண்ணியம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி குடும்பத்தோடு இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத வண்ணம் அனைத்து திக்கிலிருந்தும் செல்வம் உங்களை தேடி வந்து சேரும். இன்று அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே மறக்காமல் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.